ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம வித்தியாசமான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் வச்சு ஒரு தொகையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதையும் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 100 கிராம் சுண்டைக்காய் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலியை சூடு பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு 10-12 பாதாம், 5-6 முந்திரி, 4-5 மிளகா எல்லாம் போட்டு வறுத்துட்டு ஒரு கப்பு தேங்காவையும் சேர்த்து நல்லா வறுக்கிறோம். நல்லா ப்ரௌன் ஆகிடுத்து ஒரு தட்டு கொட்டிடுவோம். இந்த முந்திரி பாதாம் சேர்க்கறது வந்து உடம்புக்கும் நல்லது, எக்ஸ்ட்ரா டேஸ்ட், அடிஷ்னல் டேஸ்ட்டு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த சுண்டைக்காயை போடுவோம். இந்த சுண்டைக்காய் விட்டுட்டு லைட்டாக வதக்குங்க. இது வந்து பவர் ஹவுஸ் ஆஃப் எசென்ஷியல் நியூட்ரியன்ஸ்க்கு anti oxidants, proteins, fibre, vitamins, minerals எல்லாம் இருக்குது. ஒரு தட்டு போட்டு மூடுங்க, நடுவில் கரண்டியை வச்சுட்டு, ஏன்னா டப்பு டப்புன்னு வெடிக்கும். இது வந்து நிறைய வியாதியை நம்மளுக்கு சரி பண்ணும். இது மூடியை திறந்து நடு நடுவில் கிளறி விடுங்க. எஸ்பெஷலி வயிற்று புண்ணு நல்லா ஆற்றும். நம்மளுக்கு சிஸ்டம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ இந்த வந்து ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குதுல. இது வந்து நம்ம ஒரு கப்பு புதினா சேர்க்குறேன். இந்த புதினா சேர்க்கறது வந்து ரொம்ப டேஸ்ட்டு. யூஸ்வலாக வந்து கருவேப்பிலை சேர்ப்பாங்க, நான் புதினா சேர்த்துருக்கேன். இது இலை சுருங்குற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுவோம். நல்லா ஆறட்டும் இது ரெண்டுமே. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் உப்பு சேர்க்குறேன். ஸோ இது ரெண்டு எல்லாம் ஆறின பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட போகிறோம். முதல்ல வந்து இந்த முதல்ல வறுத்த ட்ரையாக இருக்கிற இன்க்ரீடியன்ஸை போட்டுடுவோம். இது கூட புளியும் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம இதை ஒரு தரம் பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்துடுவோம். அப்புறம் இது கூட நம்ம இந்த சுண்டைக்காவையும் புதினாவையும் போட்டு அரைச்சி கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைங்க. சின்ன ரவை பதத்துக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். ஸோ Thogayal ரெடி ஆயாச்சு. ஸோ இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்றது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நம்ம சின்ன வெங்காயம் பூண்டு கூட வதக்கி செஞ்சுக்கலாம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால். இப்போது ஒரு தட்டில் ஒரு காரக்கறியும் வச்சுருக்கேன், ஒரு பச்சை காய்கறியும் பண்ணியிருக்கேன். சுட சுட சாதம் போட்டு ஒரு ஸ்பூன் தொகையில் போட்டு கொஞ்சம் நெய்யை விட்டு நல்லா கலந்துட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு தட்டு சாதம் சாப்பிடுவோம். நம்மளுக்கு வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மோர் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவே மருந்து, healthy is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.